அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளின் கோரிக்கைக்கு இணங்க சீமானின் பாதுகாப்பை பலப்படுத்திய நீதியரசர், இது குறித்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் வெகு நாட்களாகவே பார்த்தீங்கன்னா சீமான் அண்ணனுக்கு பாதுகாப்பை பலப்படுத்துங்க அப்படின்னும், ஏன்னா அவருக்கு நிறைய மிரட்டல்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு அப்படின்னும், இரவு நேரங்களில் தொலைபேசி மூலம் சீமானுக்கு மிரட்டல் கொடுக்கறதும், அதற்கு பிறகு இந்த செய்தியாளர்கள் சந்திப்புக்கு சீமானுக்கு வர வழியிலேயே நாங்கள் தாக்குதலை பண்ணுவோம் அப்படின்னும், பொதுக்கூட்டத்தை நடத்தினாரு அப்படின்னா அந்த பொதுக்கூட்டத்தை கலைச்சி விடுவோம் அப்படின்னும், மக்களிடம் தாக்குதல் பண்ணுவோம் அப்படின்னு நிறைய மிரட்டல்களை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கும் சீமானுக்கும் நேரடியாகவே ஒரு சில மர்ம நபர்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா எதை கண்டு நம்ம பயப்படக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே குறியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கும் இந்த மாதிரியான மிரட்டல்களுக்கு நீங்க பயப்படாதீங்க, அண்ணன் இருக்கேன் அப்படின்னு உறுதுணையாக பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இருந்தாலுமே நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவன் இந்த மாதிரி வர்றதே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னும், இதுல சீமானுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு கட்சி அழிச்சிட்டாங்க அப்படின்னா திரும்ப இந்த மாதிரி ஒரு கட்சி வர்றதுக்கே பல வருடங்கள் ஆயிடும் அப்படின்ற காரணத்தினால நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே தமிழக காவல்துறையிடம் சீமானுக்கு பாதுகாப்பு பலப்படுத்துங்க, சீமானுடைய வீட்டிற்கு காவலர்களை போடுங்க அப்படின்னும் நிறைய கோரிக்கைகளை கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்த போதும் சைலேந்திர பாபு இருந்த காலகட்டத்திலேயே இந்த ஒரு கோரிக்கை மனு பார்த்தீங்கன்னா புறக்கணிக்கப்பட்டு சீமானுக்கு பெரிதளவில் பாதுகாப்பே இல்லாம தான் இருந்துட்டு இருக்கு. இதனால நிர்வாகிகளே பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு புலிப்படையெல்லாம் அமைச்சு சீமானுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு துப்பாக்கி ஏந்திய காவலர்களுக்கு ஈடாகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்படி இருக்கும்போது நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா சைலேந்திர பாபு இருந்த காலகட்டத்தில் தான் இப்படி ஆயிடுச்சு, நம்ம தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷிடம் முறையிடலாம் அப்படின்ற பேர்ல நீதியரசர் வீட்டிற்கே பார்த்தீங்கன்னா சென்று இந்த மாதிரி சீமானுக்கு அதிகப்படியான மிரட்டல்கள் வருது அப்படின்னும், தமிழ்நாட்டிலேயே மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய தலைவருக்கு பாதுகாப்பு தரணும் அப்படின்றதான சட்டம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை பேசிய பிறகு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழக காவல்துறையை அழைச்சி சில முக்கிய அதிகாரிகளிடம் சீமானுக்கு பாதுகாப்பு தர்றதான கடமை அப்படின்னும், ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய தலைவருக்கு பாதுகாப்பு தர்றதான உங்க வேலை அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளையும் கேட்டு காவல்துறை அதிகாரியிடம் ரொம்ப கோபமாகவும் பேசாம அவங்க போராடுறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க அப்படின்னா அது எதிர்கட்சிக்கும் அவங்களுக்கும் உண்டான பிரச்சனை அப்படின்னும், இதுல அதிகாரிகள் நம்ம தலையிடக்கூடாது அப்படின்னும், என்னுடைய வேலை உத்தரவு போடுறது அப்படின்னும், உங்களுடைய வேலையை அவங்களுக்கு பாதுகாப்பு தர்றது அப்படின்னும், நம்மளுடைய வேலையை நம்ம ஒழுங்கா செய்வோம் அப்படின்னு காவலர்களுடைய மனசு கோணாம பார்த்தீங்கன்னா நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் சீமானுக்கு பாதுகாப்பு அளிக்க கோரி காவலர்களிடம் சொல்லியிருக்காரு. இதன் பேர்ல காவலர்கள் பார்த்தீங்கன்னா சீமான் ஒரு கல்லூரி விழாக்கு செல்லும் போது திடீரென 30 காவலர்களுக்கு மேல அந்த பகுதிக்கு வந்து சீமானை சுற்றி நின்று பாதுகாப்பு கொடுத்தது அப்படின்றது நிர்வாகிகளையே ஒரு பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். திடீரென்று காவலர்கள் எப்படி மனமாறி இவ்வளவு பேர் சீமானுடைய பாதுகாப்புக்கு வந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை பார்த்தீங்கன்னா சீமானுக்கு எழுந்திருக்கு அப்படின்னும், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் உண்மையிலேயே ஒரு முதல்வருக்கு உண்டான ஆளுமை சீமானுக்கு வந்துடுச்சு அப்படின்னு கோஷமே போட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு காணொலி பார்த்தீங்கன்னா நாளை வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், சீமானுக்கு பாதுகாப்பு அளிக்க கோரிய நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷ் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துல கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.